Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, kothu parotta left over, அதாவது பேலன்ஸ் இருந்தது. பரோட்டா வந்துட்டு ஹோம்மேடு தான், நைட்டு செஞ்சது, ஆனால் மைதாவில் செஞ்சது தான், மீந்து போனது. ஸோ வந்துட்டு அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். கடாயில் எண்ணெய் போட்டு சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு 6லேருந்து 7 பல் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் வெங்காயம். நல்லா டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் நம்ம வேஸ்ட் பண்ணுறதுக்கு சப்பாத்திலையும் சேம் ப்ராசஸில் பண்ணலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி க்யூப்ஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும், அப்போ தான் வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ நல்லா வதங்கட்டும். அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்க்கும்போது வெங்காயம் தக்காளி சீக்கிரமாக வதங்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கிட்ஸுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பரோட்டா கொடுக்குறது ஹெல்தி இல்லை அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா நீங்கள் சப்பாத்தியில் செஞ்சு கொடுக்கலாம். எப்போவாச்சும் வீட்டிலையே நம்ம மைதாவில் செய்யும்போது that's okay. அந்த மாதிரி மீந்தது இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சிக்கன் மசாலா. இந்த ஃப்ளேவராக கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு பிடிக்கும். சண்டே மார்னிங் வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சேன், சாட்டர்டே நைட் செஞ்சது. இப்போது டொமேட்டோ கெச்சப் அப்புறம் சில்லி சாஸ் ரெண்டு சேர்த்துருக்கேன். ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறதுக்கு அந்த டேஸ்ட்டோடு நம்ம வீட்டில் முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. இப்போது பரோட்டாவை உதிர்த்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். மைதா பரோட்டா செய்கிறது நான் தனியாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ரொம்ப ஈஸியாக ஹோம்மேடாக நம்மளே சேர்க்கலாம். அதே இது வீட்லேயும் நம்ம செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்கள் அந்த ரெசிபி. பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை இருந்தால் கொஞ்சமாக தூவிக்கலாம். இப்போது பரோட்டாவை கொஞ்சம் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி, முட்டை வந்து கொஞ்சமாக வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ராம்பிள்டு எக் மாதிரி பண்ணிக்கலாம். முட்டையோடு கலந்து சாப்பிடும்போது பசங்களுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வேணும்னா இன்னும் ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நான் ஒரு முட்டை மட்டும் போதும்னு சொல்லிட்டு ஒன்று சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு லாஸ்ட்டாக பெப்பர் தூள் வேணும்னா சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கலை. அவ்வளோதான், சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சி. பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துலேயுமே நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணலாம். பாஸ்தாவில் கூட ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.